இடிந்து விழுந்த சுரங்கம், உள்ளே சிக்கியிருக்கும் எட்டு பேர், தீவிரமாக நடைபெற்று வரும் மீட்பு பணிகள். தெலங்கானால நீர்ப்பாசனத்துக்காக தோண்டப்பட்ட சுரங்கத்தோட மேற்பகுதி இடிந்து விழுந்ததுல ரெண்டு பொறியாளர்கள் உட்பட எட்டு பேர் உள்ள சிக்கியிருக்காங்க. அவங்கள மீட்கும் பணி ரொம்ப தீவிரமா நடைபெற்று வருது. தெலங்கானால உள்ள நாகர்கர்னூல் மாவட்டத்துல ஸ்ரீசைலம் இடதுகரை கால்வாய் திட்டம் மேற்கொள்ளப்பட்டு வருது. அங்குள்ள நல்கொண்டா மாவட்டத்துல நீர்ப்பாசன வசதியை ஏற்படுத்தவும், மூளையை பாதிக்கக்கூடிய புளோரைட் கனிமத்தால பாதிக்கப்பட்ட கிராமங்களுக்கு குடிநீர் விநியோகிக்கவும் கிருஷ்ணா நதிநீரை பயன்படுத்த இந்த திட்டம் மேற்கொள்ளப்பட்டுச்சு. இதற்காக பாறையை குடைந்து சுரங்கம் தோண்டும் பணிகள் நடந்தபோது கடந்த சனிக்கிழமை சுரங்கத்தோட மேற்பகுதி திடீரென இடிந்து விழுந்துச்சு. சுரங்கத்துக்குள்ள பதினாலு கிலோமீட்டர் தொலைவுல மேற்பகுதி இடிந்து விழுந்ததால இரண்டு பொறியாளர்கள், ஆறு தொழிலாளர்கள்னு மொத்தம் எட்டு பேர் சுரங்கத்துக்குள்ள சிக்கியிருக்காங்க. அவங்கள மீட்கும் பணி ரொம்ப தீவிரமா நடைபெற்று வருது. இது தொடர்பா தேசிய பேரிடர் மீட்பு படை அதிகாரி ஒருவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, சுரங்கப்பாதைக்குள்ள போறதுக்கு இன்ஜின்கள் பயன்படுத்தப்பட்டிருக்கு. சுரங்கப்பாதையோட வாயில இருந்து பதிமூணு புள்ளி அஞ்சு கிலோமீட்டர் வரை போயிட்டோம். ஆனா இடிந்து விழுந்த கடைசி இருநூறு மீட்டர் பகுதி முற்றிலும் இடிபாடுகள்ல மூடி இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதனால உள்ளே சிக்கியிருக்கிற தொழிலாளர்களோட நிலை அல்லது அவர்கள் உள்ள சரியான இடத்தை உறுதிப்படுத்துறது ரொம்ப கடினமா இருக்கிறதாகவும் அவர் சொல்லியிருக்காரு. இடிபாடுகள் அகற்றப்படுற வர பாதிக்கப்பட்டவர்களோட இடத்தை கண்டுபிடிக்கிறது ரொம்ப கஷ்டம் அப்படின்னும், பதினோரு கிலோமீட்டர் முதல் பதிமூணு கிலோமீட்டர் வரை தண்ணீரால சூழப்பட்டிருக்கிறதால அந்த நீரை அகற்றும் பணிகள் தீவிரமா நடைபெற்று வர்றதாகவும் அவர் சொல்லியிருக்காரு. இந்த பணிகள் முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் மீட்பு பணிகள் தொடரப்படும் அப்படின்னு தெரிவிக்கப்பட்டிருக்கு.